வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து நம்ம ஜாதகத்தில் பார்க்கக்கூடிய தோஷ சாம்யம். அதாவது இந்த தோஷ சாம்யம் அப்படின்னா இது வந்து என்னென்னா ரெண்டு பேர்த்துக்கும் தோஷங்கள் வந்து ஒரே விதமாக அமையும் போது அதோட பாதிப்பு வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன் முன்னாடி பழைய வீடியோவில் வந்து அது வந்து இருக்கும். இப்போ இதில் என்ன சொல் சொல்கிறாங்கன்னா, சிலர் வந்து அதாவது ஒரு ராகு கேது தோஷம் இருக்கவங்களுக்கு வந்து அதே ராகு கேது தோஷம் இருக்கவங்கள வந்து மேரேஜ் வந்து பண்ணால் பிரச்சனைகள் வந்து அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி சிலரோட கருத்து, சரிங்களா? ஆனால் நடைமுறையில் வந்து நான் பார்த்த வரைக்கும் ராகு கேது தோஷம் இருக்கவங்களுக்கு ராகு கேது தோஷம் உள்ளவங்களை வந்து திருமணம் பண்ணி வைக்கும்போது பிரச்சனைகள் அப்படிங்கிறது அந்தளவுக்கு வர்றதில்லை. உதாரண ஜாதகம் மூலியமாக வந்து பார்ப்போம். இது வந்து என்கிட்ட வந்து வந்த ஜாதகம், சரிங்களா? அதாவது வந்து இவருக்கு வந்து ஆல்ரெடி வந்து திருமணமாகி பிரச்சனையாகி விவாகரத்து ஆயிடுச்சு, சரிங்களா? அடுத்து அதே மாதிரி வந்து இந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் வந்து திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருந்துச்சு, சரிங்களா? அதாவது வந்து அந்தளவுக்கு வரன் வந்து அமையலை. ஆனால் இந்த பொண்ணுக்கும் இந்த மாப்பிள்ளைக்கும் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, சரிங்களா? இந்த அமைப்பை பொறுத்த வரைக்குமே வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இந்த ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது வந்து இருக்குது, சரிங்களா? இப்படி இருக்கிறதால இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி இப்போ நல்லா தான் வந்து இருக்காங்க. குழந்தைகள் வந்து மூணு குழந்தைகள், சரிங்களா? இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தோஷ சாமிய அமைப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம இது இப்படி தான் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து எப்படின்னா, ராகு கேது தோஷத்துக்கு மட்டும் இந்த விஷயம், செவ்வாய் தோஷத்துக்கு மற்ற தோஷமெல்லாம் வந்து வேறு மாதிரி, சரிங்களா? அதாவது வந்து சிலருக்கு வந்து புத்திர தோஷம் இருக்கும், அதுக்கு வந்து ஒரே விதமாக அமையும் போது அதை வந்து சேர்க்கக்கூடாது. அடுத்து வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறது வந்து ஏதாவது ஒரு அமைப்பில் வந்து இப்போ வந்து ஒரு ஆணுக்கு இருந்துச்சு அப்படின்னா பெண்ணுக்கு ஏதாவது ஒரு அமைப்பில் அந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது வந்து இருக்கணும். பெண்ணுக்கு இருந்துச்சுன்னா ஆணுக்கு ஏதாவது ஒரு அமைப்பில் அந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது வந்து இருக்கணும், சரிங்களா? அப்படி இருந்தால் தான் வந்து சேர்க்க முடியும். இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.